வணக்கம். திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத வல்லப திகம்பரா. ஸ்ரீ குருச்சரித்திரம் அத்தியாயம் இரண்டு. கனவில் தோன்றிய அந்த ரூபத்தை மனதில் பதித்துக் கொண்டு
சுவாமியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் கனகாபூரை நோக்கி சென்று கொண்டிருக்கையில் தன் கனவில் தோன்றிய அதே ரூபத்தில் ஒரு சாதுவை பார்த்தான். அவரை பார்த்தவுடனே அவன் கண்களில் ஆனந்தத்தால் நீர் வடிந்தது. அவரை வணங்கி, சுவாமி, உங்கள் தரிசனத்தால் நான் தன்யனானேன். நான் மிகவும் துன்புற்று மனவேதனையுடன் ஸ்ரீ குருவை பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் செல்கையில் உங்கள் தரிசனம் கிடைத்தது. என் மனவேதனை சற்று குறைந்தது. நீங்கள் யார்? உங்கள் பெயர் என்ன? நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த சாது, ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சீடனான என் பெயர் சித்தர் என்பார்கள். நான் தீர்த்த யாத்திரைகள் செய்து கொண்டு வருகின்றேன். என் குரு பீம அமரஜ நதிகளின் சங்கமத்தில் இருக்கும் கந்தர்வபுரத்தில் இருக்கிறார். அவர் மும்மூர்த்திகளின் அவதாரம். அவர் பக்தர்களிடத்தில் இல்லையென்ற பேச்சிற்கே இடமில்லை. அவரிடம் தஞ்சமடைந்தவர்களுக்கு எல்லா செல்வங்களையும் சுகங்களையும் கொடுப்பார். அவர்தான் சத்குரு என்றார். இதை கேட்ட நாமதாரகன், ஐயா, நானும் சுவாமியின் பக்தர்தான். என் முன்னோர்களும் அவர் பக்தர்கள்தான். இருப்பினும் நான் மிக நலிவடைந்திருக்கிறேன். அதிக துன்பங்களை அனுபவிக்கிறேன். இதற்கு காரணம் என்னவென்று கூறுங்களேன் என்றான். சித்தமுனி கருணையுடன், நாமதாரகா, பக்தவத்சலனான சத்குரு தன் கிருபையை எல்லா உயிர்களிடம் எப்பொழுதும் பொழிவார். அவரை சேவித்தும் உன் துன்பங்கள் தீரவில்லை என்றால் உனக்கு அவரிடத்தில் முழுமையான பக்தி இல்லை என்று அர்த்தம். உன் மனதில் அவரை சந்தேகிக்கிறாய். முழுமையான உண்மையான பக்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு குருவின் கிருபை பூரணமாக கிடைக்கும். ஸ்ரீ குரு அவர்கள் பிரம்மா, விஷ்ணு, மகேசனின் அவதாரம். மும்மூர்த்திகள் ஒருவனை கோபித்தாலும் சத்குரு அவர்களை சுலபமாக காப்பாற்றுவார். ஆனால் சத்குருவின் கோபத்திற்கு ஆளானவனை யாராலும் காப்பாற்ற முடியாது என்றார். அதற்கு நாமதாரகன், சுவாமி, குரு என்பவர் மும்மூர்த்திகளின் ஸ்வரூபம் என்று கூறினீர்கள். மும்மூர்த்திகளின் கோபத்திற்கு ஆளானாலும் அவனை சத்குரு காப்பாற்றுவார் என்கிறீர்களே, அதெப்படி என்பதை எனக்கு விவரமாக சொல்லுங்கள் என்றான். அதற்கு சித்தமுனி, நாமதாரகா, நல்ல கேள்வி கேட்டாய். முதலில் ஒன்றாக இருந்த பரமாத்மாதான் பல பேர்களாக வேண்டும் என்று நினைத்து விஷ்ணு வயிற்றிலிருந்து கமலமும் அதன் மேல் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மாவாகவும் பிறந்தனர். பிரம்மா மகாவிஷ்ணுவின் சொல்படி முதலில் சனகசனந்தன், சனத்குமார, சனத் ஜாதகனையும் பிறகு பிரஜாபதிகளான மரீசி, அத்திரி, அங்கிரீச, புலக, புலஸ்திய, கிரது, வசிஷ்டர்களை உருவாக்கினார். பிறகு மூன்று உலகங்களை, தேவர்களை, பலவிதமான ஜீவராசிகளை, மனிதர்களை சிருஷ்டித்தார்.
காலத்தை நான்கு யுகங்களாக பிரித்து முதலில் சத்தியமய வடிவமாக பெற்ற பூநூல் ஆபரணங்கள் அணிந்த கிருத யுகத்தை அழைத்து பூலோகத்தில் பதினேழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள் ஞான வைராகியங்களுடன் பிரகாசிக்கச் செய்து வரச் சொன்னார். அதன் காலம் முடிந்தவுடன் திடமான உடலுடன் கையில் யஞ்ஞ பொருட்கள் கொண்ட திரேதா யுகத்தை அழைத்து பூலோகத்தில் பனிரெண்டு லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரம் ஆண்டுகள் தன் தர்மத்தை பூர்த்தி செய்து வரச் சொன்னார். ஆகையால் அந்த யுகத்தில் எல்லோரும் தர்ம சாஸ்திரங்களை கற்று யஞ்ஞ யாகங்களை செய்து வாழ்ந்தார்கள். அதன் பிறகு பிரம்மா வாள், கட்டிலின் கால், வில் அம்புகள் இருக்கும் துவாபர யுகத்தை அழைத்து பூலோகத்தில் எட்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் அவருடைய தர்மத்தை நிறைவேற்றி வரச் சொன்னார். ஆகையால் துவாபர யுகத்தில் அமைதி, உக்ரமும் தயவு, கடினம் போன்ற எதிர்மறையான குணங்களுடன் மனிதன் வாழ்ந்தான். பிறகு பிரம்மா கலிபுருஷனை அழைத்தார். இந்த கலிபுருஷன் நீச்சமான பிசாசை போன்ற உருவமுடன் கலகம், துவேஷம் போன்ற குணங்களுடனும் நன்னடத்தை பிடிக்காதவனாகவும் வலது கையில் நாக்கையும் இடது கையில் பிறப்புறுப்பை பிடித்து கொண்டு ஆனந்தமாக ஆடிக்கொண்டு வந்தான். பிசாசு ரூபத்தை பார்த்து சிரித்து, உன் வேடிக்கையான இந்த செயலுக்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதை கேட்ட கலிபுருஷன் மனிதர்களை காமுகர்களாகவும் நாக்கை அடக்க முடியாதவர்களாகவும் செய்து அவர்கள் நற்கதி அடையாதபடி செய்வேன் என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த செயல் என்றார். அப்பொழுது பிரம்மா, நீ நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் பூலோகத்தில் உன் தர்மத்தை செய்து வா என்றார். அதற்கு கலிபுருஷர் பயத்துடன், சுவாமி, நான் தர்மத்தை அழிப்பவன், வெட்கம் என்பது கிடையாது. தூக்கம், சோகம், கலகம் என்னுடன் இருப்பவர்கள், மற்றவர்களின் பணத்தை திருடுபவர்கள், பிற பெண்களை அனுபவிப்பவர்கள் என் சகோதரர்கள். டம்பம், கர்வம் என் உயிர் நண்பர்கள். போலி சந்நியாசிகள் எனக்கு வேண்டியவர்கள். வேதங்களை, சிவனையும் கேசவனையும் நிந்திப்பவர்களை எனக்கு பிடிக்கும். தர்ம காரியங்களை செய்பவர்கள், உண்மை பேசுபவர்கள், புண்ணியவான்கள், பிரம்ம ஞானிகள், பக்தியுடன் ஜப தியானங்கள் செய்பவர்கள் என்றால் எனக்கு நடுக்கம். இப்படிப்பட்டவர்கள் இருக்கும் பூலோகத்தில் நான் யார் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறுங்கள் என்று வேண்டினான். அப்பொழுது பிரம்மா கலியிடம், முன் யுகங்களில் மனிதர்கள் நீண்ட ஆயுள் பெற்றவர்கள், ஆகையால் அவர்கள் நீண்ட காலம் தவம் செய்து சித்தி அடைவார்கள். ஆனால் கலியுகத்தில் மனிதர்களின் ஆயுளோ மிக குறைவு. ஆகையால் அவர்கள் தெய்வத்தின் நாம சங்கீர்த்தத்தினால் முக்தி அடைவார்கள். ஆகையால் நீ என் சொல்படி பூலோகத்திற்கு சென்று அங்கு தர்மத்தை கடைபிடிப்பவர்கள், ஞானிகள், புண்ணியம் செய்பவர்கள், சிவனை பெருமாளை பூஜிப்பவர்கள், தாய் தந்தை குருக்களை பூஜிப்பவர்களை பாதிக்காதே.
இவர்கள் தவிர மற்றவர்கள் நீ அங்கு சென்றவுடன் உன் வசப்படுவார்கள். நல்லவர்கள் கூட உன் மகிமையினால் தீயவர்களாக மாறிவிடுவார்கள் என்று கூறினார். அதற்கு கலி, தேவதேவா, முக்கியமாக குருவை பூஜிப்பவர்களை பாதிக்காதே என்று கூறினீர்கள். அப்படியென்றால் குரு என்றால் யார்? அவரின் பெருமை என்ன என்று வேண்டினான். அதற்கு பிரம்மா, கு என்றால் இருள், ரு என்றால் நீக்குபவர். ஆகையால் குரு என்பவர் நம்மிடம் இருக்கும் இருள் என்ற அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை கொடுப்பவர். குரு மும்மூர்த்திகளின் அவதாரம். ஆகையால் குரு திருப்தியடைந்தால் மும்மூர்த்திகள் சந்தோஷமடைவார்கள். குரு கோபித்தால் மும்மூர்த்திகளில் யாரும் காப்பாற்ற முடியாது. குருவின் கருணையினால் மனிதன் முக்தி அடைவான். குரு தன் சீடனுக்கு நல்லது கெட்டதை தெரிவித்து நன்மார்க்கத்தில் செல்வதற்கு வழிகாட்டுவார். குரு தன் போதனைகளால் பக்தி, ஞானம், யோகம், முக்தி ஆகியவை பெறச் செய்வார். அவர் ஞான ஜோதிஸ்வரூபம். அப்படிப்பட்ட குருவின் சேவையினால் மனிதனுக்கு எல்லா வளமும் கிடைத்து சத்கதி அடைவான். அதற்கு உதாரணமாக ஒரு கதையை கூறுகிறேன் கேள் என்றார். முன்னொரு காலத்தில் கோதாவரி நதிக்கரையில் ஆங்கரீச மகரிஷி ஆசிரமம் இருந்தது. அங்கு நல்லோர்கள், தவம் செய்பவர்கள், விரதத்தை கடைபிடிப்பவர்கள் இருந்தார்கள். அவர்களில் பைலமுனி மகன் வேததர்மன் என்ற முனி இருந்தார். அவருக்கு அநேக சீடர்கள் இருந்தார்கள். வேததர்மன் தன் சீடர்களின் குரு பக்தியின் சிரத்தையை தெரிந்து கொள்ள நினைத்து அவர்களை அழைத்து, என் முற்பிறவியில் செய்த பாவங்களினால் பெற்ற கர்மாவை இந்த பிறவியில் என் தவத்தினால் கொஞ்சம் போக்கினேன். மீதமுள்ள கர்மா போக்குவதற்கு மற்றொரு பிறவி எடுத்து தவம் செய்ய வேண்டும். இல்லையெனில் அதை நான் இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணி அதற்காக எல்லா பாவங்களையும் போக்கும் காசிக்கு சென்று அங்கு இருபத்தி ஓரு வருடம் தொழுநோய் பெற்று குருடனாகவும் முடவனாகவும் வாழ்ந்து என் பாவங்களை போக்கிக் கொண்டு முக்தி அடைவேன். ஆகையால் அங்கு எனக்கு துணையாக இருந்து சேவை செய்பவன் உங்களில் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார். இதை கேட்ட சீடர்கள் குரு சேவையில் குறை நேர்ந்தால் என்ன நடக்குமோ என்று பயந்து மௌனமாயிருந்தார்கள். ஆனால் தீபகன் என்ற சீடன் முன்வந்து, சுவாமி, நீங்கள் அனுமதி கொடுத்தால் உங்களுக்கு பதிலாக நான் இருபத்தி ஓரு வருடங்கள் குருடனாகவும் முடவனாகவும் தொழுநோய் பெற்று அந்த கர்மாவை அனுபவிப்பேன் என்று வேண்டினான். இதை கேட்ட குரு, எவன் ஒருவன் பாவம் செய்கிறானோ அவனே அந்த பாவ கர்மாவை அனுபவித்தாக வேண்டுமே தவிர வேறொருவர் அனுபவித்தால் அந்த கர்மா தீராது. ஆகையால் நானே அதை அனுபவிக்க வேண்டும். நோயாளிகளுக்கு சேவை செய்வது மிக கடினமானது. அதற்கு சம்மதமானால் நீ என்னுடன் வரலாம் என்றார். தீபகன் சம்மதித்து குருவுடன் காசிக்கு சென்றான். அங்கு வேத தர்மன் மணிகர்ணிகா கட்டத்தில் நீராடி விஸ்வநாதரை வணங்கி அருகிலுள்ள கம்பலாஸ்வரத்தில் தீபகன் கட்டிய குடீரத்தில் வாழ ஆரம்பித்தார். உடனே அவருக்கு கண் பார்வை இழந்து முடவனாகி தொழுநோய் உடலில் ஏற்பட்டது. உடலில் புண்கள் ஏற்பட்டு சீழ் புழுக்களுடன் துர்நாற்றம் வரத் தொடங்கிற்று. மேலும் அவர் மனநிலையும் இழந்தார். இந்நிலையில் தீபகன் குருவுக்கு செய்யும் சேவை காசி விஸ்வநாதருக்கு செய்யும் சேவையைப் போல பாவித்து தினமும் குருவுக்கு நீராட்டி புண்களை துடைத்து பூஜை செய்து பிச்சை எடுத்து சோறூற்றி வந்தார். ஆனால் குருவோ தனக்கு சேவைகள் சரியாக செய்யவில்லை என்றும் புண்களை சரியாக துடைத்து விடாததால் ஈக்கள் என்னை கடிக்கின்றன, அவற்றை விரட்டு என்று கோபிப்பார். அப்பொழுது தீபகன் உடலை சுத்தம் செய்ய முற்பட்டால் கோபித்து, எனக்கு பசியாக இருக்கிறது, சீக்கிரமாக சாப்பாடு கொண்டு வா என்பார். அவன் நல்ல சாப்பாடு கொண்டு வந்தால் அது நன்றாக இல்லை என்று தூக்கி எறிவார். சில நேரங்களில் நீ நன்றாக சேவை செய்கிறாய் என்று பாராட்டுவார். உடனே கோபித்து, நீ என்னை மிகவும் துன்புறுத்துகின்றாய், நீ இங்கிருந்து செல் என்பார். ஆனால் தீபகனோ இவை யாவையும் பொருட்படுத்தாமல் பாவம் அதிகமாக உள்ளவர்களுக்கு துன்பங்களுடன் கொடூரமும் இருக்கும் என்று நினைத்து குருவை பக்தியுடன் சேவிக்கலானான். குருவே சகல தேவதா ரூபம் என்று நினைத்து காசி கஷேத்திர யாத்திரையும் செய்யாமல் அங்குள்ள தேவதைகளையும் சேவிக்காமல் குரு சேவையில் மூழ்கினான். ஒரு நாள் காசி விஸ்வநாதர் தீபகனின் குரு பக்திக்கு வந்து தரிசனம் தந்து, என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். அவன் குருவின் அனுமதி இல்லாமல் எந்த வரமும் கேட்க முடியாது என்று கூறி தன் குருவிடம் சென்று இந்த விஷயத்தை கூறி, உங்கள் வியாதி போகும்படி நான் வரம் கேட்கலாமா என்றான். அப்பொழுது அவர், என்னடா, எனக்கு சேவை செய்வது உனக்கு கடினமாக உள்ளதா? என் பாவ கர்மா நானே அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆகையால் நீ எந்த வரமும் கேட்க வேண்டாம் என்று கோபித்துக் கொண்டார். தீபகன் விஸ்வேஸ்வரரை பார்த்து, ஐயா, எனக்கு என் குருவே சகலமும். என் குருவுக்கு விருப்பமில்லாதது எனக்கும் வேண்டாம். ஆகையால் நீங்கள் செல்லலாம் என்றான். விஸ்வேஸ்வரர் இதை கேட்டு மிக்க ஆச்சரியப்பட்டு வைகுண்டத்திற்கு சென்று விஷ்ணுவிடம் தீபகனின் குரு பக்தி பற்றி தெரிவித்தார். இதை கேட்ட விஷ்ணு தீபகனின் குரு பக்தியால் ஆனந்தமடைந்து அப்படிப்பட்ட சீடனை பார்க்க சென்று அவனிடம், பாலகா, உன்னுடைய குரு பக்திக்கு நான் பெரும் சந்தோஷமடைந்தேன். உனக்கு என்ன வரங்கள் வேண்டுமானாலும் கேள், அவற்றை நான் தருகிறேன் என்றார். தீபகன் விஷ்ணுவை வணங்கி, ஐயா, வரங்களை பெற உங்களுக்கு தவம் செய்பவர்களை விட்டுவிட்டு உங்களை என்றும் வணங்காத எனக்கு தரிசனம் தந்தீர்களே, ஏன் என்று கேட்டான். விஷ்ணுமூர்த்தி, அப்பனே, குருவை பக்தியுடன் சேவித்தால் என்னை சேவிப்பது போலாகும். அப்படிப்பட்ட உத்தமமான சீடனுக்கு நான் வசமாகிறேன். தாய் தந்தையர்களை, வித்வான்களை, பிராமணர்களை, யதிகளை, யோகிகளை, தவம் புரிபவர்களை, பூஜிப்பவர்களை கணவனே கண்கண்ட தெய்வம் போல நினைத்து அவர்களை சேவிக்கும் உத்தமிகள் எல்லோரும் என்னை சேவிப்பவர்கள் ஆவார்கள்.
ஆகையால் என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். தீபகன் விஷ்ணுவை வணங்கி, குருவே சகல தேவதா ஸ்வரூபமும் சகல தீர்த்த சொரூபம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நீங்கள் கொடுக்கும் வரங்கள் குரு அவர்கள் கொடுக்க முடியுமல்லவா என்றான். ஸ்ரீமன் நாராயணன், நாங்கள் இருவருமே ஒன்று, ஆகையால் எங்கள் சந்தோஷத்திற்காக வரம் கேள் என்றார். சுவாமி, அப்படியென்றால் என்றும் என் குரு பக்தி பெருகிக் கொண்டிருக்குமாறு அருள் புரியுங்கள் என்று வேண்டினான். லட்சுமிபதி சந்தோஷமடைந்து, குரு சேவையால் நீ உயர்ந்து விட்டாய், சகல தேவதைகள் உன் வசமாகி விடுவார்கள். இந்த காசி விஸ்வநாதர் என்றும் கண் இமை போல உன்னை காப்பாற்றுவார். எவனொருவன் குருவே பரமாத்மாவென்றும் சகலமும் அவர்தான் என்றும் மும்மூர்த்திகளின் அவதாரம் என்றும் அறிந்து அவரை சேவிக்கிறானோ அவனுக்கு எல்லா வளமும் கிடைத்து சுகமாக வாழ்வான். என்றும் குருவை சேவிப்பவர்களுக்கு மும்மூர்த்திகள் வசமாவார்கள். மும்மூர்த்திகளின் அருளினால் மனிதர்களுக்கு சத்குரு கிடைப்பார் என்று கூறி மறைந்தார். தீபகன் தன் குருவான வேத தர்மரிடம் சென்று அங்கு நடந்ததை எல்லாம் சொல்ல குரு மிக்க மகிழ்ச்சியுடன், மகனே, உன் குரு பக்திக்கு மிக்க மகிழ்ச்சியடைந்தேன். நீ காசியில் சுகமாக வாழ். உனக்கு நவநிதிகள் எல்லா சித்திகளும் வசமாகும். எல்லா கல்வி செல்வங்கள் உன்னிடம் வந்தடையும். உன் நாமத்தை சொல்வதினால் மனிதர்களின் சகல வியாதிகள் துன்பங்கள் நிவர்த்தியாகும். உன்னை பக்தியுடன் துதிப்பவர்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கும் என்று ஆசிர்வதித்து பிரகாசமான உடலை பெற்றார். வேத தர்மர் சீடன் எப்படி சேவை செய்ய வேண்டும், முக்தி வேண்டுகிறவர்கள் எப்படி தன் பாவ கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்றும் தெரிவிப்பதற்காக இப்படி ஒரு ரூபம் எடுத்தார். ஆகையால் கலிபுருஷனே, நீ சத்குரு பக்தனிடம் செல்லாதே மற்றும் அவனை துன்புறுத்தாதே. கலியுகம் ஆரம்பமாகிறது. நீ பூலோகத்திற்கு சென்று உன் வேலையை ஆரம்பிப்பாய் என்று பிரம்மா கூறினார். நாமதாரகா, எவனொருவன் மிக்க பக்தியுடனும் சிரத்தையுடனும் குருவை சேவிக்கிறார்களோ அவனுக்கு சகல தேவதைகள் வசமாகும். ஆகையால் குரு சேவையில் உன் வாழ்வை கழித்திடு என்று சித்தர் கூறினார். அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்தா.